கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. நூற்றி இருபது நாட்களில் வேத வாசிப்பு பகுதியினுடைய வேதாகம விளக்கம், சுருக்கமான விளக்கத்தை சொல்லுகிறேன். எண்ணாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் எட்டு நாட்களின் பண்டிகையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பதாம் அதிகாரத்தில் பொருத்தனை செய்தால் அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றுவதற்கான பிரமாணம் என்ன என்பது சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் மீதியானியருடைய யுத்தம், கர்த்தர் கொடுத்த பெரிய வெற்றியும் அந்த வெத்தத்தி வெற்றிக்கு தேவன் கொடுத்ததான பரிசளிப்பையும் இந்த அதிகாரத்தில் வாசிக்கலாம். முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ரூபன் புத்திரரும் காத்து புத்திரரும் தங்களுக்கு கானானுக்கு இப்புறத்திலேயே தேசத்தை சுதந்திரமாக பங்கிட்டு கொண்டதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இஸ்ரவேலுடைய பிரயாணங்களில் எங்கெங்கே அவர்கள் தங்கினார்கள் என்பதை குறித்த மிக தெளிவான வேத பகுதியையும் ஆரோனுடைய மரணத்தை குறித்தும் இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மாலை வேத தியான பகுதி ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் பவுலுக்கு தேவன் எப்படி தரிசனமானார் என்பதை குறித்தும் மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்தும் இந்த இடத்திலே இந்த அதிகாரத்தில் எழுதுகிறார். தொடர்ந்து இந்த அதிகாரத்தில் தான் ஒரு மனுஷனுடைய சரீரம் அடக்கம் பண்ணப்பட்டால் எப்படி அது உயிர்த்தெழும் என்பதை குறித்து ஒரு விதையை உவமையாய் காட்டி அவன் இந்த அதிகாரத்தில் ஒரு மனுஷனுடைய சரீரம் உயிர்த்தெழுதலை குறித்ததான நம்பிக்கையான வார்த்தைகள் இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாக விவரிக்கிறதை நாம் பார்க்க முடியும். பதினாறாம் அதிகாரத்தில் ஊழியத்தின் நிறைவிலே அவன் எபேசு பட்டணத்துக்கு போக வேண்டும் என்பதற்காக அவன் தன்னுடைய சகோதரர்களை வாழ்த்தவும் அவர்களுக்கு ஆலோசனையான சில காரியங்களையும் சொல்லுவதை குறித்து நாம் வாசிக்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில் தொடர்ந்து கொரிந்து சபைக்கு இரண்டாவது அதிகாரத்தையும் அவன் எழுதும் பொழுது, எங்களோடு கூட நீங்கள் பாடுபடுகிறது போல எங்களோடு கூட ஆறுதலும் அடைவீர்கள் என்கிற நம்பிக்கையான வார்த்தைகளை அங்கே சொல்வதை குறித்து வாசிக்க முடியும். இந்த அதிகாரத்தில் தான் நம்மை முத்தரித்து தம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தையும் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். இரண்டாம் அதிகாரத்திலே பவுல் சொல்லும் பொழுது, நான் உங்கள் உங்களிடத்தில் வருவதற்கு துக்கத்தோடே வராதபடி எனக்குள்ளே தீர்மானம் பண்ணிக்கொண்டேன் என்று சொல்லுகிறான். அவருடைய அன்பை குறித்த இந்த அதிகாரத்தில் எழுதுகிறான். சாத்தானால் நாம் மோசம் போகக்கூடாது என்று சொல்லி எழுதுகிறான். கிறிஸ்துவுக்குள் நம்மளுக்கு நமக்கு எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் என்று எழுதுகிறான். அதே போல ஒன்று ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே ரெண்டாம் அதிகாரத்திலே முடிவு சொல்லும்போது, நாங்கள் போதிப்பது கலப்பாய் பேசாமல் துப்புரவாயும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமும் கிறிஸ்துவிற்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம் என்று எழுதுகிறான். மூன்றாம் அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே பழைய ஏற்பாட்டு மோசேயினுடைய ஆகமங்கள் இப்பொழுதும் வாசிக்கப்படுகிறது. அது வாசிக்கப்படுகிற வரைக்கும் முக்காடு நீக்கப்படவில்லை என்பதை குறித்தும், புதிய ஏற்பாட்டிலே தேவன் கொடுத்திருக்கிறதான பிரமாணம் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு நீக்கப்படுகிறது என்பதை குறித்தும், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் எழுதுகிறான். இந்த அதிகாரத்திலே ஒளிந்து போகிற மகிமையினுடைய ஊழியமும் ஆவிக்குரிய ஊழியத்தை குறித்தும் இந்த அதிகாரத்தில் எழுதுகிறான். இப்படியாக இந்த வசனத்தை நீங்கள் வாசிங்கள், தியானியுங்கள், சொல்லப்பட்டிருக்கிறதை உங்களுடைய இருதயமாய பலகையில் எழுதி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காட்.